வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு முட்டை விற்பனைக்கான வீடியோ பதிவு. மொத்தம் வந்துட்டு 10 எக்கு வந்துட்டு இப்போ விற்பனைக்கு இருக்குது, கொடுக்கலாம். இந்த இப்போ டிஸ்பிளேயில் போயிட்டுருக்கக்கூடிய இந்த கீரி சேவலுக்கும் இன்னொன்று பொன்ற கீரி சேவல் ஒன்று இருக்கும் பாருங்கள். இதுக்கும் வந்துட்டு இறங்குனது தான். இதில் வந்துட்டு இந்த இப்போ பாருங்கள், இந்த கருப்பு கோழி ஒன்று முட்டை வச்சிட்ருக்கு. இது இல்லாமல் வந்துட்டு ஒரு வெள்ளை கோழி ஒன்று வந்துட்டு முட்டை வச்சிட்ருக்கு. ஸோ வெள்ளை கோழி வந்துட்டு கொஞ்சம் அவுட்டரில் வெளியே அங்கிட்டு சுற்றிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து அதை நான் வீடியோ எடுக்கலை. இது அங்கனே பக்கத்தில் இருந்தனால அப்படியே எடுத்துட்டேன். இந்த கோழி, இந்த ரெண்டு கோழி இந்த ரெண்டு சேவலில் ப்ரீட் ஆகிட்டு முட்டை வச்சிட்ருக்கு. மொத்தம் வந்துட்டு 10 முட்டை அவைலபிள் இருக்குது கொடுக்குற மாதிரி. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM farm Muniyappan, Dindigul. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னீங்கனாக்கா வந்துட்டு இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடிய பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு தேவையான தகவல் வந்துட்டு நான் போடுறது வீடியோ வரும்.